News hour Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுகவுல விட்டமின் எம் தாங்க முக்கியம். திமுகவுல வாரிசுகளுக்கு தான் அங்கீகாரம் கிடைக்கும். எனக்கு மீண்டும் வாய்ப்பளிப்போன்னு உறுதியளித்த இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றல, காப்பாற்றாம ஏமாற்றி விட்டார். இந்த வரிகள் தான் இன்றைய ஹாட் டாபிக். இது யாருடைய வார்த்தைகள், விரிவாக பார்க்கலாம். திமுகவின் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் துணை பொதுச் செயலாளருமான எஸ் பி சற்குண பாண்டியனின் மருமகள் சிம்லா முத்துச்சோழனுடைய வார்த்தைகள் தான் இவை. சரி, இந்த வார்த்தைகள் எங்கிருந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம முக்கியமா பார்க்கணும். ஆமாங்க, இன்றைக்கு காலையில அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanichamy யை நேர்ல சந்திச்ச அவங்க திமுகவிலிருந்து விலகி அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டாங்க. அதன் பிறகான செய்தியாளர் சந்திப்புல தான் இந்த வார்த்தைகளை அவங்க வெளியிட்டிருந்தாங்க. ஓகே, இப்ப இந்த சிம்லா முத்துச்சோழன் யாருன்னு பார்க்கலாம். முன்னாடியே நாம் மேல் சொன்ன மாதிரி திமுகவின் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் துணை பொதுச் செயலாளருமான எஸ் பி சற்குண பாண்டியனின் இரண்டாவது மருமகள் தான் இந்த சிம்லா முத்துச்சோழன். இருபது வருடங்களுக்கு மேலாக chennai உயர்நீதிமன்றத்துல வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இவர் திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய அத்தையோடு இணைந்து அரசியல்ல ஈடுபட்டாங்க. அந்த அரசியல் ஈடுபாட்டையும் செயல்பாட்டையும் பார்த்த திமுக மேலிடம் தான் அவங்களுக்கு அடுத்தடுத்து சில பதவிகளையும் பொறுப்புகளையும் கொடுத்தாங்க. அதன் அடுத்த கட்டமாக தான் இரண்டாயிரத்தி பதினாறுல ஆர்கே நகர்ல மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்களுக்கு எதிராக திமுக சார்பில் போட்டியாளராக இவங்களை இறக்குனாங்க. அந்த தேர்தலில் டெபாசிட் இழக்காம தோல்வி அடைந்தாங்க. ஆனா அந்த தேர்தலுக்கு பிறகு தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் நான் அவங்கள சந்திச்ச போது எனக்கு ஒரு வாக்குறுதி அளித்தாங்க. அதாவது மீண்டும் உங்களுக்கு திமுகவுல வாய்ப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு. ஆனா அந்த வாய்ப்புகளை நானும் பலமுறை நினைவூட்டினேன். அதற்கு பிறகான முதலமைச்சர் jayalalitha அவர்களின் மறைவிற்கு பிறகு வந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலையே எனக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும்னு திமுகவினரே பெரிதும் எதிர்பார்த்த நிலையில இவங்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டு வழக்கறிஞர் மருது கணேஷ் அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனா அந்த தேர்தல்ல டிடிவி தினகரனுக்கு எதிராக போட்டியிட்ட மருது கணேஷ் டெபாசிட் இழந்தாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த வரிகளை எல்லாமே அவங்க நோட் பண்ணி பேசியிருக்காங்க. இதையும் தாண்டி திமுகவுல விட்டமின் எம் தாங்க முக்கியம், அது இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற விஷயத்தையும் முன் வச்சிருக்காங்க. அடுத்தடுத்ததா திமுகவுல வாரிசுகளுக்கு தான் அங்கீகாரம் கிடைக்குது. அப்பா எம்எல்ஏவா இருக்காரு, மகன் எம்பியா இருக்காங்க, இல்ல மகன் எம்எல்ஏவா இருக்காங்க, அப்பா எம்பியா இருக்காங்க, இது போன்ற தொடர் அங்கீகாரங்கள் வாரிசுகளுக்கு தான் கிடைக்குது. திமுகவுல அடிமட்டத்திலிருந்து உண்மையாக உழைக்கக்கூடிய நபர்களுக்கு கிடைப்பதில்லை, அதில் நானும் ஒன்று அப்படிங்கிற விஷயத்தையும் முன் வச்சிருக்காங்க. எனக்கு என்னுடைய செயல்பாடுகளுக்கு திமுக தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டது. எடுத்துக்காட்டாக கடந்த மறைந்த திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவின் போது கூட நான் பிரம்மாண்டமாக பைக் ரேஸ் ஆறு நாட்களுக்கு ஏற்பாடு செய்திருந்தேன். ஆனா இந்த நிகழ்ச்சிக்கு திமுக பெரிதும் முட்டுக்கட்டை போட்டு தடை விதித்தது. சோ என்ன திமுகவுல தொடர்ந்து செயல்பட விடாம வச்சிருந்தாங்க. அதனாலதான் என்னோட அரசியல் செயல்பாடுகளுக்காகவும் அரசியல் வளர்ச்சிக்காகவும் நான் அதிமுகவை நோக்கி வந்திருக்கிறேன். அதிமுகவுல அடிப்படை தொண்டனிலிருந்து உண்மையாக உழைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்களுக்கான எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரியும். அதை பார்த்து தான் நான் இங்க வந்திருக்கேன். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. என்னுடைய அத்தையின் மறைவிற்கு பிறகு, என்னுடைய கணவரின் மறைவிற்கு பிறகு நான் என்ன செய்யறதுனே தெரியாம இருந்தேன். இந்த நிலைமையில தான் நான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கேன் அப்படின்னு அவங்க செய்தியாளர் முன்னாடியே அறிவிச்சிருந்தாங்க. இந்த வார்த்தைகள் தான் இன்றைய எலெக்ஷன் ஹாட் டாபிக்காவே இருக்கு. ஏற்கனவே திமுகவின் மீது வாரிசு அரசியல் அப்படிங்கிற பல்வேறு விமர்சனங்கள் எதிர்கட்சிகள் தொடர்ந்து வச்சுட்டு தான் இருக்காங்க. தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட இதுவரைக்கும் திமுகவை நேரடியாக எந்தவித விமர்சனங்களையும் செய்யாம தான் இருந்தார். ஆனா இந்த கடந்த மூன்று நான்கு முறைக்கு மேல தமிழகம் அவர் வந்து போகும் சரி, இல்ல இந்த பிரச்சார மேடைகள்லையும் சரி, ஆஹ் இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்பாகவே அரசு நிகழ்வுகள்லயே ஆஹ் அனைத்து கட்சிகளையுமே பிரச்சார மேடை போல பல்வேறு அரசியல் நிகழ்வுகளையும் பேசிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது திமுக வாரிசு அரசியல் செய்கிறது, ஊழல் அரசியல் செய்கிறது, திமுக காங்கிரஸ் ஆட்சி அழிக்கப்பட வேண்டிய ஒழிக்கப்பட வேண்டிய ஆட்சி அப்படின்னு நேரடியாக விமர்சனம் செய்யற அளவுக்கு திமுகவின் மீது அந்த வாரிசு அரசியல் அப்படிங்கிற முத்திரையை குத்திருக்காங்க. சரி, இந்த விஷயத்துல இருந்து திமுகவினர் வெளியில வருவாங்களா, என்ன நடக்கும்? அடுத்த செய்தியோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி.